நம்பிக்கை நாணயம். இதுக்கு ரொம்ப மரியாதை கொடுத்த முக்கியமான ஆள் kamarajar ஐயா தாங்க. ஒரு முறை சென்னை மாகாணம், அப்போ சென்னை மாகாணமாக இருந்தது, அது பக்கத்தில் உள்ள பூவிருந்தவல்லி அப்படிங்கிற இடத்துல ஒரு பார்வையற்றோருக்கான பள்ளியை ஒரு அறக்கட்டளை நடத்திட்டு வந்தாங்க. அந்த அறக்கட்டளையால் தொடர்ந்து அந்த பள்ளிக்கூடத்தை நடத்த முடியல. கிட்டத்தட்ட ஏக்கர் கணக்கில் பரப்பளவு மெயின் இடத்துல இருந்தது. அந்த அறக்கட்டளையை kamarajar ஐயா மேலே இருந்த நம்பிக்கையில் அவங்க அரசாங்கத்திட்ட ஒப்படைச்சிட்டு போயிட்டாங்க. இதை ஒரு பார்த்த ஒரு மந்திரிக்கு அந்த இடத்து மேலே ஆசை. அந்த இடத்த வேற ஏதாவது யூ யூஸுக்கு யூஸ் பண்ணலாம், அப்படி பண்ணும்போது நிறைய பணம் சம்பாதிக்கலாம்னு நினச்சார். அறக்கட்டளையை வேற இடத்துக்கு மாற்றலாம்னு யோசிச்சு அதுக்கான வேலைகளை தீவிரமாக பார்த்தார். kamarajar ஐயா இதை நேரடியாக பார்த்துட்டு இருந்தவருக்கு பயங்கர வருத்தம். அந்த மந்திரிகிட்ட போய், நம்பிக்கைன்னா என்னன்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னே, ஒரு அறக்கட்டளை நம்மளை நம்பி பார்வையில்லாத பிள்ளைங்களை நம்ம பார்த்துக்குவோங்கிற நம்பிக்கையில் எந்த அளவு நம்ம மேலே நம்பிக்கை வச்சிருந்தா அது நம்மக்கிட்ட தந்திருப்பாங்க. அவங்கள ஏமாத்த உங்களுக்கு எப்படி மனசு வந்துச்சுன்னே. என் கூட வேலை பார்க்கும்போது என்ன மாதிரி இல்லைனாலும் நல்லது செய்யணுங்கிற எண்ணம் உங்களுக்கு இல்லாமல் போனதுக்கு காரணம் என்னன்னு நான் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறேன்னே அப்படின்னு kamarajar ஐயா கோமா சொல்ல, அந்த மந்திரிக்கு என்ன பேசுறதுனே தெரியல. ஆழ்ந்த வருத்தத்தில் இருந்தார். kamarajar ஐயா சொன்ன விஷயம், நம்பிக்கைன்னு ஒருத்தன் நம்ம கிட்ட கொடுத்தா அதுக்கு உயிரை கூட விட நம்ம தயாரா இருக்கணும்னே. நீங்க பண்ண காரியம் ரொம்ப வருத்தமா வருத்தமா இருக்கிறது அப்படின்னு சொல்லி kamarajar ஐயா தன்னோட வருத்தத்தை தெரிவிச்சாங்க. அந்த இடத்த அந்த ட்ரஸ்ட் மூலமா நடந்த அந்த பார்வையில்லாத குழந்தைகளுக்கு தொடர்ந்து கொடுத்து அவங்கள நிறைய குழந்தைகள் அதில் படித்து பெரிய அளவில் வந்தாங்க. kamarajar ஐயா நம்பிக்கையாக ஒரு விஷயத்தை கையில் கொடுத்துட்டா அதை யார் கேட்டாலும் ஒப்படைக்க மாட்டார். தன்னோட வாழ்நாள் முழுவதும் அந்த அறக்கட்டளை கொடுத்த அந்த இடத்த பார்வையில்லாத குழந்தைகளுக்காக மட்டும்தாங்க பயன்படுத்தினார். kamarajar ஐயா உண்மையிலேயே நம்பிக்கை நாணயம் என்று சொல்பவர்கள் மத்தியில் நம்பிக்கையுடனும் நாணயத்துடனும் வாழ்ந்து காட்டிய நல்ல மனிதர்.